அன்பு, அராஜகம், வெட்டுக்குத்து. The boys are back. அடக்கி ஆண்ட கூட்டம் அடங்கி போக மாட்டோம்.
நாங்க பழைய பாதைக்கு திரும்பணும்னு நினைச்சா இந்த ஊர் தாங்குமா, உலகம் தாங்குமா, நாடு தாங்குமா, நகரம் தாங்குமா? இறக்கி கட்டின வேட்டி ஏத்தி கட்டுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. எங்களுக்கு கட்டின ஜெயிலு எடுத்து பாரு பழைய பயிலு.
உலகத்தில் யாரை பார்த்து வேணால் பயப்படலாம். ஆனால் சாவு நம்மளை நெருங்கிச்சுன்னா எதுக்கு இருக்கிற எவனா இருந்தாலும் பயப்பட.
எமனுக்கும் சாவுண்டு இவன் முறைச்சாட தம்பி சூடம் ஏத்து சாமி வந்துருச்சா. ஊரு முழுக்க சந்து பொந்து தேடி பார்த்துக்க நீ, இவனை எதுக்க சத்தம் கொடுக்க ரொம்ப இல்லை இனி பவனி.
ஏரியாவில் அவங்க வச்சதே சட்டம், அவங்க வச்சதே நியாயம். அவங்கள மீறி ஒண்ணும் பண்ண முடியாது.
எங்க கோயில் கொடையில வேட்டி சட்டை படபடக்கும், வெட்டி சண்டை வந்தாக்கா ஊருக்குள்ள அனல் பறக்கும். பாலம் இருந்தாலும் ரெட்ட பாலம் போல இல்ல, பத்து பேரு சுத்தி வளைச்சாலும் எங்க பாலம் குறைஞ்சதில்ல. எங்க ஊரு பெருமை சொல்ல ஒத்த பாட்டு பத்து.
இதுதான்டா என் ஊரு. முறைச்சா உன்னை முறைப்போம், நீ அடிச்சா உன்னை அழிப்போம். டக்கரு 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 டக்கரு, இதுதான் என் ஊரு. டக்கரு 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 டக்கரு, நீ மோதி பாரு.
முன்னால சீருது மயிலக்காடு, பின்னால பாயுது மச்சக்காடு,
ఇప్పుడు చూడు.
அடக்கி ஆடுது முரட்டுக்காடு. நெஞ்சுக்குள் அச்சமில்லை, யாருக்கும் பயமும் இல்லை, வாராத வெற்றி என்னிடம். விளையாடுங்க, உடல் பலமாகுங்க, ஆடலாம் பாடலாம் கொண்டாட.
He's a freaking badass man.
சிங்கம் இறங்குனா காட்டுக்கே விருந்து, இவன் வேட்டைக்கு செதறனும் பயந்து, பெரும் புள்ளிக்கெல்லாம் முற்றுப்புள்ளி எழுதி கொடல் உருவுற சம்பவம் உறுதி. இதுவரையில நல்லவன் இருந்தான், இந்த கதையில ராட்சச முகம்தான். பத்தி குச்சியில எரிமலம் அவனு நெருங்காத நீ கொலசாமிய வேண்டிக்கோ மாமே.
சொன்னபடி சொன்னபடி நடந்து காட்டுவோம், மத்தபடி தவறு செஞ்சா பொழந்து கட்டுவோம். யாரு பார்த்தும் பயந்ததில்ல, உடம்பு முழுக்க.